எல்லாமே பார்த்தீங்கன்னா யாரும் முழு நேர தலைவர்களாக இருக்க மாட்டாங்க. எல்லாம் பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அடுத்த நிமிஷம் ஒரு நாள் வந்து தேர்தல் வந்துச்சுன்னா அந்த தேர்தல் அரசியலோடு தொடர்புகளாக இருப்பாங்க. ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் ஒவ்வொரு செயல்பாடும் நம்முடைய மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்களாக இருந்தாலும், ஆர்ப்பாட்டங்களாக இருந்தாலும், எந்த ஒரு பொதுக்கூட்டங்களாக இருந்தாலும் நம்முடைய தலைவர் அறிவிக்கிற அனைத்துமே ஒரு கொள்கை சார்ந்ததாக அறிவிக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர் நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழ் அவர்கள். அந்த அண்ணன் எழுச்சி தமிழ் அவர்கள் தற்பொழுது அறிவித்திருக்கிற இந்த 29 நடக்க இருக்கிற அந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு என்பது ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த மாநாடு. எப்படி அது வரலாற்று சிறப்பு வாய்ந்த மாநாடு என்று சொன்னால், நாம் இங்கிருந்து ஒவ்வொரு கிராமங்களிலிருந்தும், ஒவ்வொரு ஊர்களிலிருந்தும், ஒவ்வொரு நகரங்களிலிருந்தும், ஒவ்வொரு பேரூர்களிலிருந்தும் அணி அணியாக குடும்பம் குடும்பமாக நாம் திருச்சியை நோக்கி சென்றால்தான் இந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு ஒரு வெற்றி மாநாடாக அமையும். வெறுமனே நாம் இணையதளங்களிலும் வெறுமனே ஊடகங்களிலும் நாம் வெல்லும் ஜனநாயக மாநாடை பற்றி ஒரு விளம்பரத்தை மட்டும் நாம் செய்தால் எந்த பிரயோஜனம் இல்லை. நாம் அந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு வெற்றி அடையக்கூடிய வகையில் ஒவ்வொருவரும் நம் குடும்பம் குடும்பமாக அணிதிரள வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அந்த தேவையை மாணவர்கள் நீங்களும் உணர வேண்டும். கல்லூரி மாணவர்கள் குறிப்பாக அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய கட்சியை கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு இளைய தலைமுறையாக இருக்கிற மாணவர் செல்வங்கள் இருக்கிறது. நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு அரசியல் தலைவரையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு அரசியல் தலைவரும் ஏதோ ஒரு அஜெண்டாவோடு இந்த சமூகத்தின் மீதும் இந்த தமிழர்கள் மீதும் ஒரு கருத்தை தெரிவித்திருப்பார்கள். ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த சமூகத்தின் விடுதலை மட்டும்தான் தன் வாழ்நாள் முழுக்க நடக்கிற ஒரு விடுதலை, இந்த சமூகம் விழிப்புணர்வு பெற வேண்டும், இந்த சமூகம் ஒரு அடிநிலை சமூகமாக இருந்த சமூகம் விடுதலை பெற்ற சமூகமாக தலை நிமிர வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்திற்காக தன் வாழ்நாளை முழுவதுமாக அர்ப்பணித்திருக்கிற ஒரு தலைவர் நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழ் அவர்கள். இதையெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய மாணவர் செல்வங்கள் நீங்கள் உள்வாங்க வேண்டும். முற்போக்கு மாணவர் கழகம் என்பது வெறுமனே ஒரு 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 சம்பிரதாய அமைப்பு அல்ல. முற்போக்கு மாணவர் சமூகம் என்பது, முற்போக்கு மாணவர் கழகம் என்பது ஒரு வீரியமிக்க ஒரு அமைப்பு. நம்முடைய மாவட்ட அமைப்பாளர் சோலை வேலுமணி அவர்கள் சில கருத்துக்களை சொன்னார். கள்ளக்குறிச்சி பகுதியிலே மிக வீரியமாக நடைபெற்ற ஒரு மாணவர் அமைப்பு தான் முற்போக்கு மாணவர் கழகம். முற்போக்கு மாணவர் கழகத்தில் எந்த பொறுப்பிலுமே இல்லாத வந்து களமாற்றியவர் தான் சோலை வேலுமணி. இப்போ எப்படி தமிழரசன் அப்படி வேலை செய்கிறாரோ, மாவட்ட அமைப்பாளர் பொறுப்பு அப்புறம் தான் வந்துச்சு அவருக்கு. மாவட்ட எந்த பொறுப்புமே இல்லாத முற்போக்கு மாணவர் கழகம் உறுப்பினர் என்கிற ஒற்றை அடையாளத்தோடு களமாடிய ஒரு போராளி தம்பி தான் தம்பி சோலை வேலுமணி அவர்கள். இதையெல்லாம் நீங்கள் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், இங்கே இருக்கக்கூடிய மாணவர் செல்வங்கள் நீங்கள் உள்வாங்க வேண்டும். நாம் அனைத்து போராட்ட களங்களிலும் நாம் நம்மை முழுமையாக அர்ப்பணித்திருக்கிறோம். நுழைவுத் தேர்வு போராட்டமாக இருந்தாலும் சரி, நீட் எதிர்ப்பு போராட்டமாக இருந்தாலும் சரி, ஈழத்தமிழர் பிரச்சனைக்கான போராட்டமாக இருந்தாலும் சரி, அனைத்து கல்வி உரிமை சார்ந்த போராட்டங்கள் அனைத்திலும் முதல் ஆளாக நின்று களமாடிய ஒரு அமைப்பு முற்போக்கு மாணவர் கழக அமைப்பு.
ஆக அந்த அமைப்பை இங்கே இருக்கக்கூடிய மாணவர் செல்வங்கள் நீங்கள்லாம் உங்களை அதில் இணைத்துக் கொள்ள வேண்டும். வெறுமனே வந்து ஒரு கொள்கை சார்ந்த திட்டம் இல்லாமல் ஒரு ரசிகத்தன்மையோடு நீங்கள் நம்முடைய மாணவர் அமைப்பில் இணையக்கூடாது. நம்முடைய தலைவர் ஒவ்வொரு நாளும் எடுக்கிற அன்றாடம் களமாடி கொண்டிருக்கிற கொள்கைகளை சார்ந்து நீங்கள் இந்த அமைப்புக்குள் வர வேண்டும். ஒவ்வொரு தலைவர்களும் ஏதோ ஒன்று தேவைக்காக அரசியல் களத்தில் இருக்கிறார். எந்த தேவையும் இல்லாமல் இந்த சமூகம் தலை நிமிர வேண்டும். இந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் ஒரு அரசியல் சக்தியாக அணிதிரள வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு களமாடக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர் நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர்கள். இதையெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய இளைய சமூகம் உள்வாங்க வேண்டும். குறிப்பாக இந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு என்பது இளைஞர்களுக்கான மாநாடு தான். இது இளைஞர்களுக்கான மாநாடு தான். எப்படி என்று சொன்னால், இந்த கட்சியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இருக்கிறது, மாணவர்களுக்கு இருக்கிறது, குறிப்பாக பெண்களுக்கு இருக்கிறது. எந்த சமூகமும் நாம் ஒரு தலைவரை முழுமையாக அடையாளப்படுத்தாமல், முழுமையாக அங்கீகரிக்காமல் இந்த சமூகம் விடுதலை பெறாது. புரட்சியாளர் அம்பேத்கர் இருந்தார், தந்தை பெரியார் இருந்தார், ஆனால் அவர்கள் செய்யாததை நம்முடைய தலைவர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அந்த தலைவர்கள் சொன்னதை இன்றைக்கு நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிற ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தான். அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சட்டத்தை இன்றைக்கு சனாதன கும்பல் தான் தோண்டித்தனமாக தூக்கி எறிவதற்கு தயாராக இருக்கிறது. அதை எந்த அரசியல் கட்சியும் கண்டுகொள்ளவில்லை, எந்த இயக்கங்களும் கண்டுகொள்ளவில்லை. அதை கண்மூடித்தனமாக எதிர்த்து கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் என்று சொன்னால் அது நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் மட்டும்தான். இந்திய ஜனநாயகம் என்பது பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று. இந்திய ஜனநாயகம் என்பது நம்மால் முழுவதுமாக பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று என்று சொல்லி நம்ம எல்லாம் ஜனநாயகத்தின் மீது பற்றுள்ளவர்களாக, நம்ம எல்லாம் ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய அரண்களாக நம்மை கொள்கை சார்ந்து நிறுத்தி கொடுக்கிற ஒரு தலைவர் நம்முடைய தலைவரான எழுச்சி தமிழர் அவர்கள். அந்த வகையில் நாம் இன்று வருகிற 29 நடைபெறுகிற இந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு என்பது ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த மாநாடு. இந்த மாநாடு என்பது சனாதன சக்திகளை நாம் வேரோடு இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. சனாதன சக்திகள் ஒவ்வொரு உருவமாக, வெவ்வேறு உருவங்களாக நம்முடைய கிராமங்களில் அணிதிரண்டு கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கிராமங்களில் இளைஞர்களை கைப்பாக வைத்துக் கொண்டு பாஜக RSS கும்பல் களமாடி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மாணவர் சமூகம் நாம் உள்வாங்கியவர்களாக அந்த அயோக்கியர்களை நம்முடைய கிராமங்களில் உள்ளே வருவதற்கு அனுமதிக்க கூடாது. அவர்கள் ஏதோ ஒரு திட்டத்தோடு வருகிறார்கள். பிஜேபி RSS எந்த நல்ல திட்டம் செய்தாலும் அது தலித் மக்களுக்கு எதிரானது, அது ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்கு எதிரானது, ஒடுக்கப்பட்ட மக்களின் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எதிராகத்தான் அவருடைய திட்டங்கள் இருக்கும் என்பதை நீங்கள் எல்லாம் ஒருவராக உள்வாங்க வேண்டும். அண்ணாமலை போன்ற பாஜக கும்பல் நடைபயணம் வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு செய்தியாக நடைபயணம் வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கிராமமாக நடைபயணம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த நடைபயணம் எல்லாம் மக்களை ஏமாற்றுவதற்காக நடைபயணம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்காக, இந்த மக்களின் வாழ்வியலுக்காக, இந்த மக்களின் உரிமைகளுக்காக, இந்த மக்களின் விடுதலைக்காக ஒவ்வொரு நாளும் ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் இந்த மக்களின் விடுதலைக்காக கண்விழித்து போராடி கொண்டிருக்கிற மாபெரும் தலைவர் நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள். அதையெல்லாம் இருக்கக்கூடிய இளைய சமூகம் நீங்கள் உள்வாங்க வேண்டும். நம்முடைய தலைவர் அவர்கள் தெரிவிக்கிற அறிக்கை விடுகிற ஒவ்வொரு கருத்துக்களையும் இளைய சமுதாயம் படிக்க வேண்டும். அதை மக்களிடையே பரப்ப வேண்டும். கிராமங்கள் தோறும் நம்முடைய தலைமையை அங்கீகரிக்கும் அளவிற்கு நம்முடைய பிரச்சார யுக்திகள் இருக்க வேண்டும். வருகிற 29 மாநாடு என்பது வெறுமனே ஒரு சம்பிரதாய மாநாடு அல்ல, வெறுமனே ஒரு கொள்கை சார்ந்த மாநாடு அல்ல. நம்ம 29 மாநாடு என்பது விடுதலை சிறுத்தைகளின் அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கான மாநாடு என்று நம்முடைய தலைவர் அறிவித்திருக்கிறார். நம்முடைய வெல்லும் ஜனநாயக மாநாட்டின் ஒரு சப்டைட்டில் கொடுத்திருக்காரு. சிறுத்தைகளின் அடுத்த பாய்ச்சலுங்கிற சப்டைட்டில் கொடுத்திருக்காரு. அந்த சப்டைட்டில் வந்து சிறுத்தைகளின் அடுத்த பாய்ச்சல் என்பது ஒவ்வொரு சிறுத்தையும் நாம் சொல்றோம்ல, தலை நிமிர்ந்து சொல்றோம்ல, நான் விடுதலை சிறுத்தை என்று சொல்றோம்ல, நாம் எல்லாம் அடுத்த கட்டத்திற்கு நம்மளை அரசியல்படுத்த போகிற ஒரு மாநாடு தான் இது 29 வெல்லும் ஜனநாயக மாநாடு. அந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு என்பது சனாதன சங்கிகள், சனாதன போக்கிரிகள், சனாதன சங் பரிவார் கும்பல்கள் இந்த தமிழகத்தில் இருந்து விரட்டப்பட வேண்டிய ஒரு நாள் தான் வருகிற டிசம்பர் 29. டிசம்பர் 29க்கு அப்புறம் சங் பரிவார்கள் சனாதனத்தை பத்தி பேசவே கூடாது. அந்த மாதிரியான ஒரு மாபெரும் ஒரு கொள்கை சார்ந்த கூட்டத்தை நாம் கூட்ட இருக்கிறோம். நம்முடைய கூட்டங்கள் என்பது வெறுமனே வந்து ஒரு கோஷமிடுகிற கூட்டங்களாக இல்லாமல், ஒரு கூட்டம் சேருகிற கூட்டமாக இல்லாமல், அந்த கூட்டம் என்பது ஒரு கொள்கை சார்ந்த கூட்டமாக, நம்முடைய தலைமையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லக்கூடிய கூட்டமாக நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய தலைவர் அறிவிக்கிற ஒவ்வொரு கொள்கைகளையும் இங்கே இருக்கக்கூடிய மாணவர் சமூகம் உள்வாங்க வேண்டும். நம்முடைய தலைவர் போராடாத தலைமை இல்லை. எல்லா தளங்களிலும் நம்முடைய தலைவர் போராடி கொண்டிருக்கிறார். தமிழ் தேசிய தலைவர் தளத்திற்கு போராடி கொண்டிருக்கிறார். மாணவர்களின் தளத்திற்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். தமிழ் தேசியத்தின் விடுதலைக்காக பேசிக் கொண்டிருக்கிறார். பெண் உரிமைக்காக பேசுகிறார். இஸ்லாமிய நலனுக்காக பேசுகிறார். கிறிஸ்துவ உரிமைக்காக பேசுகிறார். நதிநீர் பிரச்சனை பேசுகிறார். அனைத்து ஒவ்வொரு உரிமை, ஒரு தனி மனிதனுடைய உரிமைக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் தலைவர் யார் என்று சொன்னால் நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள். ஆக நாம் எல்லாம் வெறுமனே நாம் வெறும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்கிற ஒரு பிம்பத்தோடு மட்டுமில்லாமல் நம்முடைய தலைவர் எப்படி இந்த சமூகத்திற்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்திருக்கிறாரோ, இந்த சமூகத்திற்காக தன் தியாகத்தை முழுவதும் அர்ப்பணித்திருக்கிறாரோ, அந்த தலைவரை நாம் பின்பற்றுவதாக இருக்க வேண்டும். அந்த தலைவர் ஒரு குரல் கொடுக்கிறார் என்று சொன்னால் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் அவர் பின்பு இருக்க வேண்டும். இந்த மாநாடு என்பது ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் அண்ணன் எழுச்சி தமிழர் பின்பு இருக்கிறது என்பதை நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த தேவையை ஒட்டி ஒவ்வொரு விடுதலை சிறுத்தையும் ஒவ்வொரு மாணவனும் தமிழன் என்று நாம் மார்த்தட்டி சொல்லுகிற ஒவ்வொருவனும் இந்த மாநாட்டுக்கு அணிதிரள வேண்டும். இந்த மாநாடு என்பது சனாதன சக்திகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகளை எவனெல்லாம் ஏளனமாக பேசுகிறானோ, விடுதலை சிறுத்தைகளை எவனெல்லாம் கீழ்த்தரமாக பேசுகிறானோ, விடுதலை சிறுத்தைகளின் தலைமை எவனெல்லாம் ஏளனம் பேசுகிறானோ அவனுக்கெல்லாம் வாய்மூடி சம்மட்டி அடிக்கிற ஒரு மாபெரும் மாநாடு தான் நம்முடைய ஜனவரி 29 வெல்லும் ஜனநாயக மாநாடு. வெல்லும் ஜனநாயக மாநாடு என்பது ஜனநாயகத்திற்காக குரல் கொடுக்கிற ஒரு மாநாடு. விடுதலை சிறுத்தைகள் மட்டும் இங்கே இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு ஜனநாயகத்தை பற்றி பேசக்கூடிய நபர் யாரும் இல்லை. நம்முடைய தலைவர் மட்டும் தான் பேசிக் கொண்டிருக்கிறார். வேற எந்த அரசியல் கட்சியும் ஜனநாயகத்தை பற்றி பேசல.
அரசியலமைப்பு சட்டை பாதுகாப்பதை பற்றி பேசல, மக்களின் உரிமை சார்ந்து பேசல. ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தன் அரசியல் அஜெண்டாவோடு நிறுத்திக் கொள்கிறது. அரசியல் அஜெண்டாவை தாண்டி இந்த மக்களின் தேவைக்காக, ஒட்டுமொத்த இந்திய அரசியலின் பாதுகாப்புக்காக போராடி கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் தலைவர் நம்முடைய தலைவரான எழுச்சி தமிழர் அவர்கள். இதையெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய மாணவர் சமூகம், ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் நாம் உள்வாங்கியாக இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் நமக்குள் இருக்கிற சின்ன சின்ன கருத்து முரண்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நம்முடைய தலைவரின் தியாகத்தை மட்டுமே நாம் குறிக்கோளாக கொண்டு இந்த சமூகம் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். இந்த தலைவரை நாம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது வெறுமனே ஒரு 30 ஆண்டு கால கட்சி அல்ல. விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது 100 ஆண்டுகளை தாண்டி நிற்கும் ஒரு கட்சி என்பதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு இங்கே இருக்கக்கூடிய மாணவர் சமூகத்துக்கு இருக்கிறது. இந்த மாணவர் சமூகம் அதை உள்வாங்கியவர்களாக, இந்த தலைமையை முழுவதுமாக நம்பக்கூடியவர்களாக, இந்த தலைமை என்பது தியாக தலைமை, இந்த தலைவர் என்பது ஒட்டுமொத்த தமிழினத்தின் உரிமைக்கான தலைவர், இந்த தலைவர் என்பவர் ஒட்டுமொத்த தமிழின விடுதலைக்கான தலைவர், இந்த தலைவர் என்பவர் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் காப்பரன் என்கிற ஒரு உள்ளுணர்வை நாம் முதலில் பெற்றுக்கொள்ள வேண்டும். நிறைய சமூகங்கள் இருக்கின்றன. அனைத்து சமூகங்களையும் விட ஒட்டுமொத்த சமூகத்தின் சார்ந்து சிந்திக்காமல், எந்த சாதியை பற்றியும் சிந்திக்காமல் அனைத்து சாதிக்குமான ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் நம்முடைய தலைவரான எழுச்சி தமிழர் அவர்கள் தான். எந்த இடங்களிலும் நம்முடைய தலைவர் வந்து சாதியை வந்து உயர்த்தி பேசியதாக இல்லை. இங்க இருக்க நிர்வாகிகள் எல்லாமே இருக்கிறோம். எல்லா நிர்வாகிகளுக்கும் தெரியும், தன்னுடைய சாதியை உயர்த்தி பேசி தன்னுடைய சாதியை மட்டும் பாதுகாத்து சாதி சங்கம் வச்சு நடத்தி கொண்டு ஒரு இயக்கம் அல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி. எந்த சாதி எங்கு பாதிக்கப்பட்டாலும் அந்த பாதிக்கப்பட்ட சமூகத்திற்காக குரல் கொடுக்கிற ஒரு தலைவர் நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள். ஆகையால் இதையெல்லாம் நாம் மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டும். வெறுமனே வந்து நம்முடைய தலைவர் வாழ்க என்று கோஷத்தை மட்டும் விட்டுக் கொள்ளாமல் நம்முடைய தலைவருடைய தியாகங்களை கிராமங்கள் தோறும் கொண்டு செல்ல வேண்டும். நம்முடைய தலைவருடைய செயல் திட்டங்களை கிராமங்கள் தோறும் நாம் பரப்ப வேண்டும். இளைஞர்கள் இன்னைக்கு நம்மளாம் பேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எல்லாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய தலைவருடைய படங்களை நாம் ப்ரமோட் செய்து கொண்டிருக்கிறோம். அதையோடு சேர்த்து நம்முடைய தலைவரின் கொள்கைகளையும் நாம் மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டும். நம்முடைய தலைவருடைய வந்து என்னென்ன செயல் திட்டங்கள், தொலைநோக்கு பார்வையோடு என்னென்ன செயல் திட்டங்கள் வைக்கிறார்களோ அதையெல்லாம் நாம் இந்த மக்களிடத்திலே கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இருக்கிறது, இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு இருக்கிறது, இங்க இருக்கக்கூடிய முன்னணி பொறுப்பாளர்கள் இருக்கிறது. இதையெல்லாம் இங்க இருக்கிற பொறுப்பாளர்கள் உள்வாங்க வேண்டும், மாணவர்கள் உள்வாங்க வேண்டும். எழுச்சி ஜனநாயக மாநாடு முடிந்த பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது இந்திய வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய பேசப்படக்கூடிய கட்சியாக மாறும். தலைவரான எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த சமூகத்தின் தவிர்க்க முடியாத, இந்திய தேசத்தின் தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக மாறுவார் என்கிற ஒரு பெரிய செய்தியோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.